சம்பா பருவம் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆறு நெல் ரகங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஏறு வருஷப்படி வச்சுருக்கோம். மகசூலை அடிப்படையாக வச்சு ஏறு வருஷப்படி நம்ம இந்த ரகங்களை பிரிச்சிருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த ரகங்கள் சூட் ஆகுதோ அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாமல் எனக்கு இதை தாண்டியும் வேறு ரகம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, நான் போன வாரம் ஒரு வீடியோ போட்டோம். அதில் மாவட்ட வாரியாக ஒவ்வொரு ஊருக்கும் எந்தெந்த ரகம் சூட் ஆகுமோ அதை வந்து நம்ம மொத்தமாக ஒரு அட்டவணை மாதிரி போட்டு கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவை இந்த வீடியோ முடிச்சுட்டு போய் பாருங்கள். ப்ளஸ் அதை டவுன்லோடும் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆறு நெல் ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் இது தமிழ்நாட்டில் முக்கால்வாசி இடத்துக்கு சூட் ஆகுற மாதிரி ஒரு காமனான நெல் ரகங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இதில் சொல்ல போகிற மேக்ஸிமம் ஒரு நாலு அஞ்சு ரகங்கள் வந்து மத்திய கால ரகங்களை தான் சார்ந்தது. மத்திய கால ரகம் அப்படின்னா ஒரு நூற்றி இருபது நாளைக்கு மேலே நூற்றி நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே இந்த காலத்துக்குள்ளே உள்ள ரகங்களை தான் மத்திய கால ரகம்னு சொல்லுவோம். அதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை தாண்டி நீண்ட கால ரகமும் ஒன்று ரெண்டு வரலாம். நீண்ட கால ரகம்னா ஆறு மாத பயிர். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆறாவது இடத்துல இருக்கிற ரகம் எது அப்படின்னா வெள்ளை பொன்னி. இந்த வெள்ளை பொன்னி பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் எல்லா மாவட்டத்துக்குமே செட் ஆகும். இந்த வெள்ளை பொன்னியை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, மற்ற ரகங்களை விட இந்த ரகத்துக்கு உரங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் தேவைப்படும். இது ஒரு நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பது நாள் பயிர். இதோட மகசூல் ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று புள்ளி எட்டு டன்லேருந்து ரெண்டு டன் வரைக்கும் கிடைக்கும். ஒன்று புள்ளி எட்டு அப்படிங்கிறது மினிமமான அளவு, ரெண்டு டன் அப்படிங்கிறது அதிகபட்ச அளவு. அஞ்சாவது இடத்துல இருக்கிறது IR இருபது. இதுவும் ஒரு மத்திய கால ரகம் தான். இதோட வாழ்நாள் காலம்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வயசு இருக்கும். இந்த IR இருபது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் தமிழ்நாட்டில் முக்கால்வாசி மாவட்டங்களுக்கு பொருந்தும். ஸோ அதனால் இதுவும் நீங்கள் பயிர் பண்ணலாம். குறைஞ்சபட்ச ஈல்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டன். ஸோ உங்களுக்கு ஒரு ரெண்டு ஒரு டன் உங்களுக்கு முன்ன பின்ன வித்தியாசம் இருந்தாலும் ஒரு ரெண்டு டன் ஆவரேஜாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரகத்தை சூஸ் பண்ணுறதால மட்டும் எப்பவும் மகசூல் அதிகரிக்க முடியாது. அதுக்குன்னு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணாதான் அந்த மூணு டன் மகசூல் அப்படின்னு உங்க சொல்கிறதெல்லாம் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதனால் நல்ல ரகத்தை சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா அதுக்கேற்ற பராமரிப்பை பண்ணணும். ஏதாவது பூச்சி அடிச்சிருக்கு, நோய் வந்திருக்கு, இதை உங்களால் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா மேலே உள்ள இலவச ஆலோசனை எண் தான் நம்மளோட வாட்ஸ்அப் எண்ணும் கூட. அதுக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பலாம். இல்லை ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான பதில்கள் நமக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ இல்லை தொலைபேசி வழியாகவோ உங்களுக்கு அனுப்பப்படும். உங்களுக்கு விவசாயத்தில் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நம்மளோட இலவச ஆலோசனை எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்தது நாலாவது இடத்துல பொன்மணி CR ஆயிரத்தி ஒம்பது. இது வந்து ஒரு நீண்டகால பயிர். நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி ஐம்பத்தஞ்சு நாள் வயது உள்ள பெரிய பயிர். இதோட மகசூல் அப்படின்னு பார்த்துக்கிட்டா இதுவுமே ரெண்டு டன்லேருந்து ரெண்டு டன் மகசூல் தரும். இதோட ஸ்பெஷல் கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தா, இதோட சிறப்பு பண்பு என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ உங்கள் தண்ணி வந்து உப்பு தண்ணியாக இருக்குது. தண்ணி வந்து ஒரு மாதிரி உப்பு கலந்த தண்ணி, மண் வந்து உங்களுக்கு கடற்கரை ஓரமாக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த சிஆர் ஒம்பது நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். உப்பு தண்ணியை கொஞ்சம் தாங்கி வளரக்கூடிய ரகம் தான் இந்த சிஆர் ஆயிரத்தி ஒம்பது. மூணாவது இடத்துல இப்போ நாற்பத்தி மூணு. இதுவும் ஒரு மத்திய கால ரகம் தான். நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சு நாள் வயது உள்ள பயிர் தான். இந்த ரகத்தில் உள்ள ஸ்பெஷல் என்ன அப்படின்னா பூச்சி நோயை வந்து கொஞ்சம் எதிர்ப்பு தன்மையோடு இருக்கும், ரொம்ப கிடையாது. ஏன்னா இப்போ உள்ள பூச்சிகள் எல்லாமே பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு எல்லா ரகத்தையுமே தாக்க ஆரம்பிக்குது. ஆனால் இது இந்த குலை நோய் பாதிப்பு அப்படிங்கிறது இந்த கோ நாற்பத்தி ஒன்றில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த குலை நோய் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கோ நாற்பத்தி மூணை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ரெண்டாவது இடத்துல பிபிடி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ நாலு. இதோட மகசூல் அப்படின்னு பார்த்துக்கிட்டா ரெண்டு டன்லேருந்து ரெண்டு புள்ளி ஏழு டன் வரைக்கும் கிடைக்கும். இதோட வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சிலேருந்து நூற்றி ஐம்பது நாள் வரைக்கும் போகும். ஆனால் இதுக்கு கொஞ்சம் தண்ணி அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஸோ அதனால் பாசன வசதி உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா இந்த பிபிடி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ நாலு நீங்கள் பயிர் பண்ணலாம். அடுத்தது ஏடிடி நாற்பத்தி ஆறு. ஏன் ஏடிடி நாற்பத்தி ஆறு ஃபஸ்ட் இடம் அப்படின்னா இதோட அதிகபட்ச மகசூல் மூணு டன்னு மூணு புள்ளி ரெண்டு டன் வரைக்கும் கிடைக்குது. அது ஒரு காரணம். அதுக்கப்புறம் இதை நீங்கள் சரியான இடைவெளி விட்டு நட்டிங்க அப்படின்னா தூர்கள் அப்படிங்கிறது இன்னும் நிறையா வெடிக்க ஆரம்பிக்கும். ஸோ கதிர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக உருவாகும். ஸோ அது மூலமாக உங்களுக்கு மகசூல் அதிகரிக்கும். இது ஒரு மத்திய கால ரகம் தான். ஸோ அதனால் இந்த ரகத்தை ஃபஸ்ட்டு வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ நான் சொன்னது எல்லாமே நூற்றி முப்பத்தஞ்சு நாளைக்கு மேலே உள்ள பயிரை தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து எனக்கு நாள் கம்மியாக உள்ள பயிர் தான் வேணும், நூற்றி பத்து நூற்றி இருபது நாள் உள்ள பயிர் இருந்தாலே போதும், எனக்கு வயசு அதிகமாக உள்ள பயிர் வேணாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கு இன்னொரு வீடியோ கூட போடலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு பொருத்தமான ரகம் கிடச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம